ஒரு பெரிய டிஸ்கஷனே நடக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்கஷனில் கடைசியில் கிரவுண்டில் எது ஒர்க் ஆகும்னா இருக்கிறதுலே எது ரொம்ப சிம்பிளான பிளானோ அதான் ஒர்க் ஆகும். எந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அது கிரவுண்டில் ஒர்க் ஆகுது. கிருத்திகா, நான் எப்பவுமே அதான் சொல்லுவேன், நம்ம 10 வருஷம் உட்காந்து பிளான் பண்ணுறதை விட ஒரு நாள் போய் எதையாவது பண்ணுவோம், சரியோ தப்போ நடக்கட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். இதுதான் வந்து நான் எப்பவுமே சொல்ற விஷயம். நடக்கிறது நடக்கட்டும், பட் நம்ம பிளான் பண்ணி முன்னாடி போக வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. கிருத்திகா வந்து அந்த மாதிரியான ஒரு ஆள். அவங்க வந்து வெறும் பேச்சில் மட்டும் இல்லாமல் அவங்க அதை இறங்கி செய்யறதுல முக்கியமான ஒரு பர்சனாலிட்டியை நான் பார்த்தேன். இந்த பல விஷயங்கள், இது வந்து ஒரு விஷயம் இல்லை, பல விஷயங்களை கிருத்திகாவுடைய அந்த ஒரு போக்கை நான் பார்த்துருக்கேன். மணிப்பூர் நடக்கும் பொழுது இந்த எபிசோட் நடக்கும் பொழுது அது இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத வந்து நம்ம சொன்னோம். ஆனா அது சொன்னதோட நாங்கெல்லாம் இங்கேயே இருந்து அதை பத்தி பேசணும், மேடைகள்ல பேசணுமே தவிர அந்த இடத்துக்கு போய் அதை பார்த்து அங்க இருக்கிற விஷயங்களை இன்னும் கூட கிரவுண்ட்ல இருந்து புரிஞ்சுக்கிட்டு பண்ணக்கூடிய ஒரு ஆள் வந்து அந்த தாட் ப்ராசஸ் வந்து எல்லாருக்கும் இருக்காது. அதுக்கு வந்து முதல்ல முக்கியமான ஒரு பண்பு வந்து தைரியம். தைரியமா அதை பண்ணணும், வரட்டும் அப்படின்னு போகிற ஒரு பண்பு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு. நிறைய பேர் இந்த அரசு அதிகாரிகள்லாம் பேசிப்பாங்க, இவர் ரொம்ப நேர்மையானவர் அப்படின்னு, இவர் ரொம்ப நாணயமானவர், நேர்மையானவர். நாணயம், நேர்மை, மற்ற எல்லா பண்புகளும் இருந்தாலும் கூட தைரியம் இல்லைன்னா அந்த பண்புக்கு ஒரு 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 விஷயமே இருக்காது. நிறைய அதிகாரிகள் நீங்க பார்ப்பீங்க, நேர்மையா இருப்பாங்க, நாணயமா இருப்பாங்க, தைரியமா இருக்க மாட்டாங்க. அதனால தைரியம் இல்லைன்னா எந்த ஒரு விஷயத்துக்குமே சாப்பாடெல்லாம் நல்லா செஞ்சு அதில் உப்பு போடாத மாதிரி. அந்த மாதிரி முதல்ல தைரியத்தை முதல்ல ஒரு பண்பாக வைத்து கிருத்திகா ஒர்க் பண்றாங்க.
இன்னைக்கு இந்த இடத்துல மட்டும் இல்லை, அவங்க முதல்ல இருந்தே அவங்க ஒரு விமன்ஸ் கலெக்ட் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு காமன் மேன் கூட ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸை செய்ய முடியுன்றத ஒரு உதாரணமா இருக்கிறவங்க கிருத்திகா. ஏன் நான் கிருத்திகாவை பத்தி இப்படி சொல்றேன்னா, இவ்வளவு விஷயங்கள் நான் சொல்றதுக்கு ஒரே காரணம் தான், அவங்க ஒரு டூவர். அவங்க வந்து செயல்ல இறங்கி செய்யறவங்க. பாரத் ஜோடோ யாத்ரா முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அவங்க வந்து அந்த யாத்ரா முழுக்க அவங்க 3 பெண்கள் கார்ல போய் அந்த யாத்ரா முழுக்க பார்த்து வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாது. இப்போ என்னையே யோசிச்சீங்கன்னா நானே செய்வேனான்றது டவுட் தான். இதை எத்தனை பேர் இங்க செய்வாங்கன்றது டவுட். அந்த மாதிரி வந்து ஒரு தைரியமிக்க ஒரு பெண்மணி. அவர்கள் வந்து ஒரு பல இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்றாங்க. இந்த புத்தகம் அவங்க எழுதுனது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து அவங்களுடைய அந்த தாட் ப்ராசஸ், அவங்க பார்த்த விஷயங்கள், அவங்க புரிஞ்சுக்கிட்ட எல்லா விஷயங்களையும் இந்த புத்தகத்தில் சொல்லியிருப்பாங்க. மணிப்பூர் வந்து நம்ம இன்னும் வந்து ரொம்ப உற்று கவனிக்க வேண்டிய ஒரு இடம். நான் முதல்ல இருந்து ஏன் சொல்றேன்னா, அது ஒரு எக்ஸாம்பிள். அந்த எக்ஸாம்பிள் வந்து ஒரு விதமான பெரும்பான்மை இனத்துவம் இந்தியாவுக்கு வந்தா அது எந்த நிலைமைக்கு கொண்டு போகும் அப்படின்றதுக்கு அது ஒரு கிளியர் கட் எக்ஸாம்பிள். அதனால மணிப்பூரை நம்ம ரொம்ப உத்து பார்க்க வேண்டியது. இப்ப தமிழகத்தைக்கு இதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் கேட்டீங்கன்னா, மொழியில மட்டும் இல்லை, எந்த இடத்துலயுமே நமக்கு வந்து ஒரு டைரக்ட் ரிலேஷன்ஷிப் கிடையாது. ஆனா இங்கு இருப்பவர்களும் மனிதர்கள், அங்கு இருப்பவர்களும் மனிதர்கள், இங்கு இருப்பவர்களும் இந்தியர்கள், அங்க இருப்பவர்களும் இந்தியர்கள். இந்த ஒரு த்ரெட்டு, அந்த ஒரு த்ரெட்ல தான் நம்ம அந்த மணிப்பூர் அப்படி பார்க்கறோம். இன்னைக்கும் வந்து அங்க எல்லாமே சைலண்ட் ஆயிரல. இன்னைக்கும் வந்து பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இன்னும் 5-10 வருஷம் கூட நடக்கும். இந்த மாதிரி ஒரு பெரும்பான்மையினத்துவம் ஒரு இடத்துல வந்ததுக்கு அப்புறம் அதை அணைக்க யாராலையும் முடியாது. கொளுத்துறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, கொளுத்தி போட்டா அவங்களாலே அணைக்க முடியாது. இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளாத சில மரமண்டைகள் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நம்ம இன்னைக்கு எதுக்கு இதை எதிர்த்து போராடணும், பேசுறோம், இந்த ஒரு குழுவாக இணையறோம்னு கேட்டீங்கன்னா, நீங்க என்ன அரசியலுக்காக நீங்க எந்த வேலை பண்ணாலுமே கூட அதோடைய தாக்கம் எங்க இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். நீங்க அரசியலுக்காக சில விஷயங்கள் பண்ணிட்டு போயிடலாம், வருட கணக்குல அந்த தாக்கம் உங்க சமுதாயத்திலையும் உங்க குடும்பத்திலையும் உங்க குழந்தைகளுக்கும் ஒரு பாதிப்பு இருக்கும் பொழுது இதை நம்ம பண்ணலாமா வேணாமா, இதை பத்தி பேசலாமா, இதுக்கு துணை நிக்கலாமா வேண்டாமான்னு ரெண்டுல ரெண்டு முறை யோசிக்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம். அதனால மணிப்பூர் வந்து ஒரு கிளியர் கட் எக்ஸாம்பிள் இந்த விஷயத்துக்கு. ரொம்ப நாளா இன்னும் அந்த பிரச்சனைகள் நடந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கும் வந்து அங்க குழந்தைகள் ஸ்கூலுக்கெல்லாம் போறதில்ல, பல பேர் இன்னும் கேம்ப்ல தான் இருக்காங்க.
நாங்க அந்த மணிப்பூர் ஆரம்பிக்கும் போது வாய்ஸஸ் ஆஃப் மணிப்பூர்னு ஒரு நியூஸ் லெட்டர் எழுத ஆரம்பிச்சோம். அந்த நியூஸ் லெட்டர்ல என்னன்னா, இங்க இருந்து ஃபோன் தான், ஃபோன் மூலமாக அங்க கேம்ப்ல வாழ்றவங்க அந்த பெண்களோட ஒரு டச்ல இருந்துட்டு அவங்க கதைகளை திருப்பி சொல்ற ஒரு வாய்ஸ் ஆஃப் மணிப்பூர்னு ஒரு நியூஸ் லெட்டர் நடந்துட்டு. இன்னைக்கும் அவங்க கதைகள்லாம் கேட்கக்கூடிய கதைகளாக இல்லை. இன்னைக்கும் அந்த கேம்புகள்ல இருந்து அவங்களுக்கு விடிவு காலம் இல்லை. அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் அழிந்து ஒரு புது விதமான ஒரு என்ன சொல்றது, ரெண்டும் கெட்டான் வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. பல பேர் இன்னும் அந்த காடுகள் இருக்க கேம்ப்லயே தான் இருக்காங்க. இந்த டிசம்பர்ல கூட அவங்களால இந்த குளிருக்கு வந்து அவங்களுக்கு இன்னும் பிளாங்கெட் கிடைக்கல, பிளாங்கெட்ஸ் கிடைக்க முடியல. அப்போ இனாம் தோழர்கிட்ட சொல்லி நாங்களே இங்கிருந்து கொஞ்சம் பிளாங்கெட்ஸ் அனுப்பிச்சு வச்சோம். அந்த மாதிரி அந்த ஊருக்குள்ளேயே இன்னைக்கு வந்து ஒரு பெரும்பான்மையின மக்களை ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு தேவையில்லாத ஒரு கிரிமினல்ஸா மாத்திட்டாங்க. அவங்கள வந்து ஒரு கிரிமினல் மாதிரி தான் இப்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் இந்த விஷயங்களை சொல்லணும், எழுதணும். அது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பணி. இது ஏன் நான் மறுபடியும் இதை இப்ப நம்ம பேசணும்னு சொல்றேன்னா, சமுதாயத்துல இந்த பணி யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு தான் அந்த பணி இருக்கு. அதாவது விஷயம் தெரிந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷ்ல வந்து அது இன்டெலெக்சுவல்ஸ்னு ஒரு பெரிய வார்த்தை இருக்கு. ஆனா தமிழ்ல சொல்லுவோம் விஷயம் தெரிஞ்சவங்க. இப்போ ஒரு சமுதாயத்துல விஷயம் தெரிஞ்சவங்களோட வேலை என்ன? விஷயம் தெரிஞ்சவங்களோட வேலை வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இப்படி உருவாகும், இப்படி கொண்டு போகும்னு சொல்றது. நம்ம வீட்டுல ஒரு குழந்தைக்கு நம்ம சொல்லுவோம்ல, இப்படி பண்ணா இது இப்படி ஆகும். ஏன் அதை நம்ம சொல்றோம்னா, பெரியவங்களா நமக்கு தெரியும். இன்னைக்கு நீ ஒரு பொய் சொன்னேன்னா நாளைக்கு உனக்கு இது ஆகும், இன்னைக்கு நீ ஒரு கடன் வாங்கினேன்னா நாளைக்கு உனக்கு எதுவும் வாங்காதன்னு சொல்றோம். அந்த மாதிரி சமுதாயத்துல இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும்போது இதனால என்ன தாக்கம் ஆகும்ன்றத முன்கூட்டியே பார்க்கக்கூடியவர்கள் நம்மளால என்ன முடியுமோ அதை நம்ம வந்து வாய்ஸ் பண்ணி தான் ஆகணும். நீங்க உலகத்துல நடந்த பெரிய பெரிய வரலாற்று தப்புகள் எல்லாம் பாத்தீங்கன்னா கடைசியில யாரு காரணம்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஹிட்லர் அங்க ஜெர்மனில நடந்தது, அவ்வளவு பேர்களை ஹிட்லர் கொன்று குவித்தார்கள். அப்ப இதுக்கு காரணம் யாரு, ஹிட்லரான்னு கேட்டா நான் இல்லைன்னு சொல்லுவேன். அதுக்கு ஒரு 10-20% ஹிட்லரா இருந்திருக்கலாம். மீதி 80% யாருன்னு கேட்டா நம்மள மாதிரி ஆட்கள் தான். விஷயம் தெரிஞ்சும் இந்த பிரச்சனை நடக்குதுன்னு தெரிஞ்சும் நம்ம வாய் மூடி மௌனியா இருந்ததுனால இன்னைக்கு ஒரு கொலாட்ரல் டிசாஸ்டர் அங்க ஆயிருக்கு. அந்த மாதிரி இந்தியாலையும் சரி, வெளியே எங்கே இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது இதை பத்தி குறைந்தபட்சம் எழுதுறது, பேசுறது, கூட்டங்கள் போடுவது, கண்டிப்பது நம்ம பண்ணியாகணும். இன்னைக்கு 1.5 வருஷத்துக்கு மேல ஒரு போர் நடந்துட்டு இருக்கு உக்ரைன்ல. எத்தனை பேர் நம்ம அதை பத்தி யோசிக்கிறோம்? இன்னைக்கு யோசிக்கிறதை விட்டுட்டோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அந்த மாதிரி தான், எந்த பக்கம் எந்த பாம்பு விழும்னு பாலஸ்தீன் நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம லைஃப்ல பார்க்காத வரலாற்று கொடுமைகள் எல்லாம் இந்த காலத்துல ஜெனரேஷன் நடந்துட்டு இருக்கு. அதனால இது வந்து Business as usual சொல்லுவோம். வழக்கமாக நடக்கிற பிஸ்னஸ் கிடையாது இது. இது வந்து ஒரு ஸ்பெஷல் தருணம். இந்த ஸ்பெஷல் தருணத்தில் நம்ம விழிப்பாக இருப்பது ரெண்டாவது, பேசணும், முதல்ல நிறைய எழுதணும், நிறைய விஷயங்களை செய்யணும். நம்ம வந்து நம்மளால என்ன பண்ண முடியுமோ வாய்ஸ் அவுட் பண்ணி ஆகணும். அந்த பொறுப்பு நமக்கு இருக்கு. விளைவுகள் என்ன வேணா ஆகலாம். அது இப்படி ஆகுது, சக்சஸ் ஆகுது, ஃபெயிலியர் ஆகுது, அதெல்லாம் நம்ம கையில கிடையாது. ஆனா நம்ம விஷயம் தெரிந்தவர்களாக, பெரியவர்களாக இந்த சமுதாயத்துக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைன்னு ஒன்று இருக்கு. அதை நாம் செய்தே ஆக வேண்டும். அதற்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிளா கிருத்திகா செய்த அந்த வேலையை பார்க்குறோம். அதனால ரெண்டு விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன். ஒன்று, பேசணும், எழுதணும், சொல்லணும், சண்டை போடணும், ஏதாவது ஒன்று பண்ணணும். ரெண்டாவது, நம்மளால செய்கையில் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். ரொம்ப உட்காந்து நம்ம பிளான் எல்லாம் பண்ணக்கூடாது. ஓ, இப்படி ஒரு வெள்ளம் வந்துருச்சா, டக்குன்னு நம்ம என்ன பண்ண முடியும், இறங்கி பண்ணணும். இப்படி பண்ண பண்ணதான் மனிதத்துவம் முன்னாடி போகும். அப்படி பண்ண பண்ணதான் நம்மளை பார்த்து இன்னும் 4 பேர் வருவாங்க. அப்படி பண்ண பண்ணதான் as humans we will survive. இல்லைன்னா இதுக்கு முன்னாடி வர காலங்களில் சர்வைவலே ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு பொசிஷனாக தான் இருக்க போகுது. அதில் இணைந்தெழு தமிழ்நாடுன்ற ஒரு ஆர்கனைசேஷனும் இந்த இன்னைக்கு வந்து ஒரு அரசியலாக ஒரு பெரிய ஒரு சண்டையை நம்ம எதிர்கொண்டுட்டு இருக்கோம். ஒரு பெரிய ஆதிக்க சக்தியை நம்ம வந்து அரசியலை எதிர்கொண்டுட்டு இருக்கோம். இதுல ஒரு காமன் மேன் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்ல வந்ததுதான். நம்ம நிறைய பேர் ஒரு 50-40 வருஷமா அரசியல்னா தூரம் ஓடி போயிட்டோம், இந்த பக்கம் வரவே கூடாது அப்படின்ட்டு. அது என்னவோ நம்ம மைண்ட்ல அது வந்துருச்சு. என் மைண்ட்லயே இருந்தது, எங்க அப்பா அம்மா மைண்ட்லயும் இன்னும் இருக்கு, இந்த பக்கம் போகவே கூடாதுன்ட்டு இருக்கு. சரி, அது இருக்கு, இன்னைக்கு நிலைமை அதுதான். ஆனா இந்த நிலைமையில நம்ம இப்ப என்ன பண்ண முடியும்? ஆமா, என்னால முழுமடியா அரசியல்ல வர முடியாது, ஆனா இன்னைக்கு இந்த சண்டையில நான் இருந்தாகணும். அப்ப எனக்கு என்ன ஃபோரம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு ஃபோரம் உருவாக்கணும்னா நம்மளால பண்ண முடியும் அப்படின்றது தான் அந்த இணைந்தெழு தமிழ்நாடுடைய தாட் ப்ராசஸே. தோழர் இனாம் வந்து அதை வந்து ரொம்ப அழகா ஒருங்கிணைச்சிட்டு இருக்காரு. நிறைய பேர் சேர்ந்துட்டு இருக்காங்க. அது பல பேர் அரசியல் கட்சிகள் இருக்கிறவங்க, இல்லாதவங்க, படிக்கிறவங்க, படிக்காதவங்க எல்லாருமே சேர்ந்துட்டு இருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். இன்னும் கூட நிறைய ஆர்கனைசேஷன், நம்ம இந்தியா யுனைடெட்னு ஒரு ஆர்கனைசேஷன் முன்னாடி ஆரம்பிச்சோம், அதுவும் வந்து நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. அதுவும் அதற்கான சில வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. தோழர் சுபத்ரா அதை ஒருங்கிணைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஆர்கனைசேஷன்ஸ் பல முனைகள்ல நம்ம செயல்பட்டாகணும். நம்மளால எந்தெந்த ஃபோரம்ல நம்ம வந்து ஒர்க் பண்றோமோ அந்த ஃபோரம்ல இருந்து நம்ம இந்த ஆதிக்க சக்திகளை சண்டை போட்டு தான் ஆகணும். ஸோ மறுபடியும் என்னுடைய ரொம்ப கங்க்ராட்ஸ் கிருத்தி. நீங்க வந்து இன்னும் கூட I think you will always உங்க பாரை நீங்களே எக்ஸிட் பண்ணிட்டே போவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க வந்து ஒரு முன்மாதிரியாக கண்டிப்பா கிருத்தி வந்து பெண்களுக்கு முன்மாதிரி எல்லாம் கிடையாது, என்டையர் சமுதாயத்துக்கே முன்மாதிரி. ஏன்னா அந்த மாதிரி தைரியம் எல்லாம் நான் பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு தைரியமான விஷயம் பண்றது it's not a easy job at all. பல பேருக்கு அது கஷ்டமான விஷயம். அதுவும் அவங்க வந்து ஒரு அவங்களுக்கு வந்து எல்லா விதமான மல்டி டைமென்ஷனல் சொல்லுவோம். அவங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனும் இருக்கு, ஒரு குடும்பமும் இருக்கு, சமுதாயமும் இருக்கு, எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறது வந்து ஒரு it's not a easy job. அதனால my congratulations to you. இந்த டைம்ல வந்து மணிப்பூர்ல மறுபடியும் அமைதி நிலவ வேண்டும். அந்த அமைதி நிலவுவதற்கு நம்மளுடைய குரல்கள் ரொம்ப முக்கியம். அது எவ்வளவு சின்னதா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெருசா இருந்தாலும் சரி, நாம் அதை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.
நன்றி சார்.